காஞ்சிபுரம் அருள்மிகு அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம் இன்று தற்பொழுது 4ஆம் நாள் சாயங்கால உற்சவம். சந்திரபிரபை வாகனத்தில் அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடாகி காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு எழுதியிருக்கிறார். காஞ்சிபுரம் அருள்மிகு புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் பிரம்மோற்சவம், குரோதி வருட பிரம்மோற்சவம் என்ற 4ஆம் நாள் சாயங்கால உற்சவம். சந்திரபிரபை வாகனத்தில் அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடாகி பெருமாள் கோவில் தேவராஜசுவாமி திருக்கோவில் மாட வீதிக்கு எழுகிறார். பிரம்மோற்சவம் 4ஆம் நாள் சாயங்கால உற்சவம். சந்திரபிரபை வாகனத்தில் ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் புறப்பாடாகி காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவில் பெருமாள் கோவில் மாட வீதிக்கு ஏறியிருக்கின்றார். தற்போது மகளிர் மேல்நிலைப்பள்ளி சின்ன காஞ்சிபுரம் அருகில் மண்டகப்படி ஆகியுள்ளது. 4000 திவ்ய பிரபந்தம் சமர்ப்பணம் செய்யப்படுகின்றது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரிய தாசன்.
காலைல வந்து.